இயற்கையின் அதிசயம் இரவில் ஒளிரும் பூனையின் கண்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வீடுகளில் வந்து செல்லப்பிராணியாகத்தான் பூனைகள், நாய்கள் வளர்க்கப்பட்டு வருகிறது. பூனையின் வந்து குண அதிசயங்கள் பார்த்திங்கன்னா பிற பிராணிகளிடம் இருந்து வந்து வித்தியாசப்படுகிறதுன்னு தான் சொல்லணும். பூனையின் கண்கள் பல அதிசயங்களை வந்து உள்ளடக்கி உள்ளது. அவற்றை பற்றி பார்க்கலாம் வாங்க. பூனைகள் சிறந்த இரவு பார்வையை வந்து கொண்டுள்ளதுன்னு தான் சொல்லணும். உண்மையில் பூனைகளால் வந்து மங்கலான வெளிச்சத்தில் மற்றது வந்து இருட்டுள்ள நம்மளை விட வந்து ஆறு முதல் எட்டு மடங்கு சிறப்பாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறதா. நம்மளால் பார்க்க முடியாத விஷயங்களை எல்லாம் வந்து பார்க்க அவை வந்து பரிணமித்துள்ளனன்னு தான் சொல்லணும். பூனைகளால் மங்கலான வெளிச்சத்திலும் பார்த்தீங்கன்னா இரவிலையும் அவை மிக மிக சிறப்பாக வந்து பார்க்க முடியுமா. இரவு நேரங்களில் பூனையின் கண்கள் பார்த்தீங்கன்னா மின்னுவதை பார்த்திருப்பீங்க. அதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா பூனையின் கண்களுக்குள்ள ஒளியை பிரதிபலிக்கும் திறன் இருக்கிறது தானா. தெருவிளக்கின் ஒளி வந்து தூரத்தில் இருந்து வரும் வாகனத்தின் ஒளி, நிலா ஒளி, இதெல்லாம் வந்து எந்த ஒளியாக இருந்தாலும் அதை வந்து பிரதிபலிக்கும் திறன் வந்து பூனைக்கு வந்து இருக்கிறதா. பூனையின் கண்கள் வந்து சிறப்பு பூச்சி இருக்கிறது. இது இரவு நேரத்தில் நன்றாக வந்து பார்ப்பதற்கு உதவி செய்கிறதா. இதுவே வந்து கண்களின் பளபளப்புக்கு வந்து காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. பூனைக்கு மட்டுமல்ல, பூனை குடும்பத்தை சேர்ந்த சிங்கம், புலி, சிறுத்தை, வேங்கை புலி இந்த அனைத்து பிராணிகளுக்கும் வந்து இருளில் வந்து கண்கள் மின்னுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அவற்றில் வந்து விழித்திரைக்கு பின்னால தான் டேப்டம் லூசிடம் எனப்படும் வந்து திசு அடுக்கு வந்து இருக்கிறது. இது ஒளியை வந்து விழித்திரையில வந்து பிரதிபலிக்கிறது. இதனால் தான் சில நேரங்களில் வந்து பூனையின் கண்கள் மீது ஒளிப்படும் போது இருட்டில் ஒளி வீசுவது போல தோன்றுதாம். பூனைகளின் கண்மணிகள் வந்து மனித கண்மணிகளை விட வந்து அகலமாக வந்து விரிவடைந்து கண்ணுக்குள்ள வந்து அதிக ஒளி நுழைய வந்து அனுமதிக்கிறதாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இருட்டில் பார்க்கும் திறனை வந்து மேம்படுத்துகிறது. பூனைகள் மங்கலான ஒரு ஒளியில நன்றாக பார்க்க முடியும். ஆனால் அவை பார்த்தீங்கன்னா குறைவான பார்வை வந்து கூர்மையை கொண்டவையாகத்தான், மற்றது வந்து கிட்ட பார்வை கொண்டவையாகவும் இருக்கிறது. பூனைகளின் பார்வை வந்து புலம் மனிதர்களை விட வந்து அகலமானதாம். இது வந்து பக்கவாட்டில் இருந்து வரும் வந்து அச்சுறுத்தல்கள் மற்றது பொருட்களை வந்து கண்டறிய வந்து உதவுகிறதாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூனைகள் பெரும்பாலும் இரவு நேர வாழ்க்கை முறையுடன் வந்து தொடர்புடையவை என்றாலும் வந்து அவை உண்மையிலேயே வந்து கிரபஸ்குலர் ஆகவும் இருக்கிறதா. அதாவது இரண்டு இரவுகளில் கூட வந்து சிறிய அசைவுகளை வந்து கண்டறிவதிலும் வந்து வேகமாக வந்து பார்த்தீங்கன்னா விவரங்களை வந்து கவனிப்பதிலும் வந்து அவை குறிப்பாக வந்து திறமையானவைன்னு தான் சொல்லணும். இந்த கூர்மையான பார்வை அவற்றில் இருக்கக்கூடிய பிற புலன்களுடன் இணைந்து தான் அவற்றை மிகவும் ஒரு திறமையான வேட்டைக்காரராக வந்து ஆக்குகிறது.
பூனை குறைந்த ஒளி நிலைகளில் வந்து சிறந்து விளங்குகிறதா. ஆனால் வண்ணங்களை வேறுபடுத்துவதில் குறைவான ஒரு திறமையானவைன்னு தான் சொல்லணும். பூனைகளுக்கு மூன்றாவது கண்ணிமை உள்ளதாம். இது வந்து அவர்களின் கண்களை வந்து அதிர்ச்சியில இருந்து பாதுகாக்கிறதுன்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.